Hello, welcome to Manimozhi's Kitchen Chronicles. இனி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா எக் கிரேவி செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னா, சின்ன வெங்காயம் ஒரு கப். நான் இது வந்து ஆக்சுவலாக ஒரு நாலு முட்டைக்கு உண்டான அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை வெறும் சைட் டிஷ்ஷாக மட்டும் செய்கிறீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக செய்துக்கலாம். மெயின் டிஷ்ஷே இதுதான் போது இன்னும் கொஞ்சம் வெங்காயமும் பூண்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கு நான் ஒரு கப் சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன், அரை கப் பூண்டு வச்சுருக்கேன், நறுக்கின கொத்தமல்லி, நாலு முட்டை, தாளிக்க கடுகு, கருவேப்பிலை, தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், உப்பு ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், மிளகுத்தூள் முக்கால் ஸ்பூன் வச்சுருக்கேன். தேவையான பொருட்கள் இது மட்டும்தான். இப்போ நான் இந்த வெங்காயத்தையும் பூண்டையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுறேன். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கணும். இந்த டிஷ் வந்து சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா. இது கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதுக்கு மேலே நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதிக குவான்டிட்டி வேணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் வெங்காயம் பூண்டு அதிகப்படுத்திக்கணும். இது பெரிய வெங்காயத்துலையும் செய்யலாம். பெரிய வெங்காயத்தில் செய்யும்போது கொஞ்சம் இனிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு அந்த வெங்காயத்தோட தன்மை ஸ்வீட்னஸ் வரும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் சின்ன வெங்காயத்தில் செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுக்க கடுகு போட்டு கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டுக்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிட்ட ஆனியன் போட்டுக்கணும். நல்லா கோ கோல்டன் ப்ரௌன், ரொம்ப தீக்கிடவும் கூடாது. வதக்கும் போது நல்லா ஸ்மெல் வருதுங்க. இந்த வெங்காயம் பூண்டு வணங்கிட்டு இருக்கட்டும். நான் ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நான் இங்கே முட்டை நாலு வேக வச்சு வச்சுருக்கேன், அதை உரிச்சிட்டு வந்தேன். இது இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகணுங்க. இது அப்படியே நம்ம போட்ட குவான்டிட்டி கொஞ்சம் பாதியாக குறைஞ்சிடணும். அந்த அளவுக்கு சுண்டி வர அளவுக்கு வறுக்கணும். இந்த வெங்காயம் பூண்டோட ரா ஸ்மெல் போயிடணும். ரொம்ப ஒரு சிம்பிளான டிஷ் தாங்க, இருந்தாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாதத்தோட சாப்பிடும்போது குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது கொஞ்சம் ஓரளவுக்கு வணங்கிடுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நல்லா வணங்கி அந்த எண்ணெய்லாம் அதுலேருந்து பிரிஞ்சு வரும். இது பெரிய வெங்காயத்துலேயும் செய்யலாம், சின்ன வெங்காயம் இல்லைன்றவங்க பெரிய வெங்காயத்துலேயும் செய்யலாம். பட் கொஞ்சம் காரம் எக்ஸ்ட்ரா சேர்க்குற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து மிளகா தூள் கொஞ்சம் கம்மியாக போட்டு பெப்பர் தாங்க அதிகம் போடணும். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பெப்பரோட ஃப்ளேவரில் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது.
எண்ணெய்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. வெங்காயம் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனிஷ் ஆயிடுச்சு. வெங்காயம் எண்ணெல்லாம் பிரிஞ்சிருச்சுங்க. வெங்காயமும் நல்லா கோ கோல்டன் ப்ரௌனிஷ் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது நான் கம்மி குவான்டிட்டி செய்கிறங்கிறதுனால கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கிறேன். நீங்கள் போடுற வெங்காயம் பூண்டுக்கு சேர்த்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நம்ம போடக்கூடிய மசாலாவோட அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் வேகிறதுக்காக தான். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க தனியாத்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்புத்தூள் இது எல்லாத்தையும் இதில் போட்டுருவோம். மிளகு லாஸ்ட்டாக போடுறது. ஸோ நான் இப்போ இது வரைக்கும் மட்டும் போடுறேன். இப்போ இது நல்லா வெந்து ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. இப்போ இதில் நம்ம வேக வச்சுருக்க முட்டையும் சேர்த்து போட்டு வேக வச்சிடலாங்க. அதில் கொஞ்சம் அந்த உப்பு காரம்லாம் இறங்கும். நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா இது வெந்து மேலே தேடி வருங்க. அப்போவே அது வந்து வெந்துருச்சுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்பப்போ திறந்து கலக்கி ஓரளவுக்கு எண்ணெய்லாம் பிரிஞ்சு ஓரம்லாம் எண்ணெய் வர ஆரம்பிச்சிச்சுங்க. இன்னும் கொஞ்சம் கெட்டியாகுங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட எக் கிரேவி முடிஞ்சது. இதில் இப்போ நம்ம ஃபைனலாக நம்ம எடுத்து வச்சுருக்க பெப்பர் போட்டு கலக்கிட்டு கொத்தமல்லி போட்டோம்னா முடிஞ்சது.
அவ்வளோதாங்க நம்மளோட egg masala final output. Try பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.